ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். கதவிருக்ஷாவின் Sri Vaishnava Guru Paramparai சீரீஸுடைய இன்றைய எபிசோடுக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். ரொம்ப முக்கியமான ஆச்சாரியனை பற்றி தெரிஞ்சுண்டு வந்துருக்கோம். ஸ்ரீ நாதமுனிகள் நம்மளுக்கு நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படின்ற பொக்கிஷம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்து அது எப்படியெல்லாம் நம்ம இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம், அது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கிற அதி முக்கியமான ஆச்சாரியனான ஸ்ரீ நாதமுனிகளை பற்றி தெரிஞ்சுண்டு வந்துட்டுருக்கோம். அவருடைய சரித்திரத்தில் நேத்திக்கு அவருடைய திரு அவதாரம், அவர் எந்தெந்த திவ்ய தேசங்கள்லாம் போய் பெருமாளை சேவிச்சுட்டு வந்தார், காட்டு மன்னார் கோவில்ல சேவை சாதிக்கிற வீரநாராயண பெருமாள் அவருக்கு எப்படி அனுகிரகம் பண்றார், அது மட்டும் இல்லாம அந்த திருக்கோவில்ல வந்த வைஷ்ணவாலாம் நம்மாழ்வாருடைய பிரபந்தத்துல ஒரு சில பாசுரங்கள் சேவிச்சிருக்கார். இனிமேல் இதிலேருந்து நான் ஸ்ரீ நாதமுனிகள் அவர்களுக்கு நாலாயிரம் பிரபந்தமும் எப்படி கிடைச்சது, நம்மாழ்வார் அவருக்கு எப்படி அனுகிரகம் பண்ணார் அப்படின்றதெல்லாம் நம்ம இன்னியோட எபிசோட்ல தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப முக்கியமான எபிசோட், எல்லாரும் கண்டிப்பா கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம கேளுங்கோ, அனுபவிங்கோ. வருண் ஸ்ரீவத்சனுடைய சனாதனம் சிம்பிளிஃபைட்க்கும் கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் நிறைய பகவத் விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னியோட எபிசோட்ல என்னென்னலாம் கேட்க போறோம்னு கண்டிப்பாக எல்லாரும் காத்துட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாரும் வருண் ஸ்ரீவத்சனோட சேர்ந்து அது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுட்டோம், அனுபவிக்கலாம்.
குருகூர் சடகோபன் சொன்னான்னு வருது இல்லை. இப்ப இந்த குருகூர் சடகோபன் சொன்னன்றதுனால நேரம் என்ன பண்ணாராம், மன்னாரோட நியமனத்தோட நேரம் அவர் என்ன பண்றாரு, ஆழ்வார் திருநகரிக்கு போறாராம் நாதமுனிகள். அப்படியே அப்ப ஆழ்வார் திருநகரியில் இங்க யாராவதுக்கு நம்மாழ்வாரோட அந்த ஆயிரம் பாசுரங்களையும் தெரியுமான்னு கேட்க இங்க ஒருவருக்கும் தெரியவில்லை. ஆனா நம் அந்த மதுரக்கவி நம்மாழ்வாரோட அத்தியந்த சிஷ்யரான மதுரக்கவி ஆழ்வாரோட பரம்பரையில வந்த பராங்குசதாசருக்கு தெரியும், நீங்க அவர்கிட்ட போய் வேணா கேளுங்கோ அப்படின்னாராம். பராங்குசதாசர்கிட்ட போய் அதை கேட்க பராங்குசதாசர் எங்களுக்கு தெரியாதானா, அந்த மதுரக்கவி ஆழ்வார் அருளினா கண்ணியின் சிறுத்தாம்ப நீ பன்னிராயிரம் தடவை உருவேற்றி நீ ஜபிச்சேனா நம்மாழ்வார் உனக்கு பிரத்யட்சமாவார்னு சொன்னாராம். உடனே நாதமுனிகள் என்ன பண்ணாராம், இந்த பன்னிராயிரம் தடவை இந்த பாசுரத்தை அதுவும் திருப்புளி ஆழ்வார் முன்னாடி உட்காந்து ஜபிக்க ஆரம்பிச்சாரா நம்மாழ்வார அந்த இடத்துல எந்த இடத்துல அவர் யோகத்துல இருந்தாரோ. இப்ப இந்த இடத்துல ஒரு விஷயத்த பன்னிராயிரம் தடவை உருவேற்றி ஜபிக்கிறதுன்றது வந்து நம்மள மாதிரி ஒரு மனுஷாளுக்கு ரொம்ப சாதாரணம் கிடையாது. நாதமுனிகளுக்கு இது எப்படி சாத்தியமாச்சுன்னா அவர் கொண்ட யோக தசையினால இது சாத்தியமாச்சு. இப்ப நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷாளுக்கு வந்து இது சாத்தியமான்னு பார்த்தா நம்மளால முடியவே முடியாது. யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு மனுஷன் வந்து நானா இப்ப நம்மளா இருந்தோம்னா என்ன பண்ணணும்னா இந்த பாசுரத்தை கண்ணினும் சிறுத்தாம்பு முடிக்கணும்னு வைங்க. ஒரு பாசுரம் முடிக்கிறதுக்கு, ஒரு சுத்து முடியறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும். ஒரு ஒரு பாசுரம் முடியவே. ஏன்னா பொறுமையா நிறுப்பி நிதானமா ஸ்வரத்தோட சொல்லணும். அப்போ ஒரு நாளைக்கு பன்னிராயிரம் தடவை எப்படி சாத்தியம்னு பார்த்தேன்னா மனுஷனால முடியவே முடியாது. இது பிரம்ம பிரயத்தனம். எப்படின்னா ஒரு நாளைக்கு எப்படின்னா முந்நூற்றி அறுபது இன்ட்டு ரெண்டு, முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு வச்சு பண்ணி பாருங்க, ஆயிரத்தி இரநூறு வருதா உங்களுக்கு? மூவாயிரத்து அறநூறு வருது. அப்போ யோசிச்சு பாருங்க, மூவாயிரத்து அறநூறு இன்ட்டு பன்னெண்டு is equal to the twelve thousand. So அப்போனா மொத்தம் ஒரு நாளைக்கு three hundred and sixty five டேஸில் எத்தனை நாளைக்கு நீங்கள் இதை வச்சு நீங்கள் ஜபம் பண்ணுவேன்றதை கணக்கு பிடிச்சி பாருங்க. மொத்தம் ஒரு அட்லீஸ்ட் எவ்வளோ வேணும்? த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி five டேஸில் at least you need three hundred and sixty three hundred and fifty eight டேஸாவது நீங்கள் அதை ஜபம் பண்ணணும்னா யோசிச்சு பாருங்க. மனுஷர்களால் இயலாத காரியம் இது. அதுவும் ஒரு க்ஷணத்துக்கு அதுவும் அதுவும் யோசிச்சு பாருங்க. சாப்பாடும் தண்ணீரும் இல்லாமல் நம்மள மாதிரி ஊன் உறக்கமின்றி பண்றோம்னா ரொம்ப கஷ்டம். உணவு எதுவும் இல்லாமல் இது நாதமுனிகளுக்கு யோக அபியாசத்துல வல்லவர்னால நாதமுனிகளுக்கு இந்த பிரபந்தங்களை செய்ய முடிந்தது. சரி, நாதமுனிகள் என்ன பண்ணாருன்னா அந்த ஆயிரம் திருவாய்மொழி பாசுரங்களை கேட்டு மட்டும்தான் அந்த பன்னிராயிரம் தடவை கண்ணினும் சிறுத்தாம்ப ஜபிச்சாராம். ஆனா நம்மாழ்வார் அவர் முன் பிரத்யட்சமாகி என்ன பண்ணாருன்னா அப்படியே வந்து அவர் இருபத்தி நாலு பிரபந்தங்களையும் கொடுத்தாருன்னு நான் அடியன் போன வீடியோலயே சொன்னேன். இருபத்தி நாலு பிரபந்தங்களையும் நமக்கு கொடுத்தார். அதுல குறிப்பாக பார்த்தோம்னா முதலாயிரம், இரண்டாம் ஆயிரம், மூன்றாம் ஆயிரம், நான்காம் ஆயிரம், இந்த நாலு ஆயிரத்தையும் நமக்கு தந்து அருள் பாலிச்சாராம் நம்மாழ்வார். அவருடைய கேட்ட திருவாய்மொழி மட்டும் கொடுக்கல நமக்கு. யோசிச்சு பாருங்க, பெரிய திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி, திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, அதுக்கடுத்தது என்னது திருச்சந்த விருத்தம், பெருமாள் திருமொழி, திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி, அமலனாதி பிரான், கண்ணினும் சிறுத்தாம்பு. இது முழுக்க முதலாயிரம். இரண்டாம் ஆயிரமா வந்தது என்னன்னா முதல் திருவந்தாதி, பெரிய திருமொழி, முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, அடுத்தவன் நான்முகன் திருவந்தாதி. மூன்றாம் ஆயிரம்ல வந்து பெரிய திருமடல், திருவிருத்தம், திருவாசிரியம், திருஏழு கூற்றிருக்கை, சிறிய திருமடல். ஐந்தாம் பத்து முழுக்க நமக்கு திருவாய்மொழியும் ரா கொடுத்தாராம். பிற்காலத்துல ராமானுஜ நூற்றந்தாதி சேர்க்கப்பட்டது இயற்பால. சரி, இப்ப இந்த இருபத்தி நாலு பிரபந்தங்களையும் நம்மாழ்வார் வந்து நாதமுனிகளுக்கு கொடுக்க அதை அவர் என்ன பண்ணாருன்னா அதனை வந்து தொகுத்தார் நாதமுனிகள். இதற்கு பிறகு என்ன பண்றாரா, நாதமுனிகள் கேட்டது என்னவோ ஆயிரம் பாசுரங்கள் தான் நம்மாழ்வார் கிட்ட இருந்து இந்த சாமகானமாகிய திருவாய்மொழியா. ஆனா நம்மாழ்வார் நமக்கு என்ன பண்ணாருன்னா வேதம் நான்கு வேதத்தின் சாரமாக பாசுரங்களையும் கொடுத்தார். ரிக்வேத சாரமான திருவாசிரியமும், யஜுர்வேத சாரமான பெரிய திருவந்தாதியும், சாமவேத சாரமான திருவாய்மொழியும், அதர்வண அதர்வண வேத சாரமாக இதுவும் கொடுத்தார். பெரிய திருவந்தாதியும் கொடுத்துட்டார் நமக்கு. இது எல்லாத்தையும் வந்து நம்மாழ்வார் நமக்கு தரவு நம்ம நம்மாழ்வாருக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம் இந்த விஷயத்துல. நன்றி தலையில்லால் கைமாறில்லோம் அப்படின்ற வார்த்தைக்கு ஏற்ப. சரி, நாதமுனிகள் இந்த ஆயிரம் பிரபந்தங்களையும் இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் என்ன பண்ணார்னா தொகுத்தார். தொகுத்ததோடு இல்லாம அதற்கு இசை அபிநயம் தாளம் கொண்டு அமைத்தாராம். இதற்கு பேர் தான் அரையர் சேவை அப்படின்னு பேர். அரையர் என்றால் அரசன்னு பொருள். ஓகே, இந்த பாசுரங்களை குறிப்பாக திருமங்கை ஆழ்வார் காலத்துல நடத்திய அத்தியன உற்சவத்தை பல காரணங்கள் கொண்டு நின்று விட்டது. அதை திருப்பி துவக்கி வச்சவர் நாதமுனிகள். இன்னைக்கு நம்ம பகல் பத்து ராப்பத்து உற்சவத்தை சேவிக்கிறோம்னா அதுக்கு நாதமுனிகள் தான் காரணம். திருமங்கை ஆழ்வார் துவக்கினார், அவருக்கு நன்றி. ஆனா நாதமுனிகள் துவக்கி அந்த அந்த நின்று போன உற்சவத்தை பல காரணங்களால நின்று போன உற்சவத்தை திருப்பி துவக்கி வச்சவர் நாதமுனிகள் தான். அதனால அவருக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தை நம்ம சேவிக்கிறோம்னா ஸ்ரீரங்கம் ஆழ்வார் திருநகரி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த அரையர் சேவையோட பகல் பத்து ராப்பத்து உற்சவத்தை சேவிக்கிறோம்னா அது காரணம் நாதமுனிகள் தான். அவருக்கு மிக்க நன்றி. நாதமுனிகள் வந்து தன்னுடைய அரையர்னா அரசன்னு பேரா. அவர் எப்படின்னா அரசன்னா தலையில என்னைக்குமே கிரீடம் போட்டு இருப்பார்ல, இதுல வந்து முத்தங்கினால ஆன ஒரு ஜிப்பா போட்டு பல அரையர்லாம். அதுல குறிப்பாக தன்னுடைய மருமகள்களான மேலகத்தாழ்வான் கீழகத்தாழ்வான் அப்படிங்கிறகளை கொண்டு அவர்களை கொண்டு தாளம் கையில இப்படி பாருங்க, இப்படி இருக்கும், இவ்வளோண்டு சப்பு இது மாதிரி தாளம், அதை கொண்டு தாளம் இசைத்து அபிநயம் சில முத்திரைகள் நடனங்களை கொண்டு இதன் மூலமாக பாசுரங்களை வந்து ஒரு இசை வடிவில் கானம் செய்யும்படி அபிநயம் செய்ய அபிநய அரையர் அபிநயம் பிடித்து பாசுர விளக்கத்துடன் செய்தவர் நாதமுனிகள் தான். இந்த உலகத்துக்கு மேலக தன்னுடைய மருமகன்களாக மேலகத்தாழ்வான் கீழகத்தாழ்வானை கொண்டு. இதற்கு பிறகு நாதமுனிகள் என்ன பண்றாருன்னா நம்மாழ்வார்கிட்ட இருந்து பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகத்தையும் பெற்றாராம். இதுல முன்னாலே தெரிஞ்சு போச்சு ராமானுஜருங்கிறவர் வந்து அவதரிக்க போறாருன்னு இந்த உலகத்துல. அவர் அதாவது நாதமுனிகள் ஒரு வார்த்தை சொல்லுவாராம், குதிரையுடைய குளம்படியில நீர் நீர் வந்து தேங்கித்தனா, மழை நீர் வந்து தேங்கினா அது குருவிகளுக்கு குடிக்க பயன்படுமா, ஆனா அந்த வீராணத்து நீர்ல ஏறி தேங்கித்தனா அது ஜகத்துக்கே பயன்படுங்கிறார். இவர் யார சொல்றாருன்னா எம்பெருமானார சொல்றாராம். பிற்காலத்துல நாதமுனிகளுடைய வாய்ப்பு வார்த்தையை மெய்ப்பிக்கிறதுக்கோசரமே ராமானுஜருடைய சிஷ்யரான எம்பார் வந்து லக்ஷ்மிநாத சடரி உஜலதகான்ற வாக்கியத்தை அப்படியே சொல்றாராம். அதாவது பெருமாளுங்கிற பெருங்கடல்ல இருந்து சடகோபனாகிய மேகத்திற்கு அது போறதாம் அவருடைய கருணை. அதன் மூலமா என்ன பண்றோம்னா அந்த மலை நாதமுனிகளுங்கிறவர் வந்து ஒரு மலை, ஓகே, அந்த மலை சிகரத்துல அது வந்து மழையா பெய்யறதான் நாதமுனிகள் மேல அந்த சடகோபனுங்கிற கருணை மழை. அதுக்கு பிறகு இரண்டு அருவிகளாக அது போகிறதாம். இரண்டு அருவிகள் யாருன்னா உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பிவையாக அந்த அருவிகளாக போய் அது நேர ஒரு நதியாகிய ஆளவந்தார்கிட்ட போய் சேர்றதான். அந்த ஆளவந்தாருங்கிற கருணை மழை மூலமா அவர் யார்கிட்ட போய் சேர்றதுன்னா அது எம்பெருமானார்கிட்ட போய் சேர்றதான். அந்த எம்பெருமான் மூலமா பாயற அந்த நதி வெள்ளங்கிறது எப்படின்னா வீராணத்து ஏரியா போய் பாயறதான். அந்த வீராணத்து ஏரியில இருக்கக்கூடிய சில மதகுகள் எழுபத்தி நாலு மதகுகள் வந்து எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகளாக கொண்டு பாய்ந்து வளமாக்குகிறதுன்றதை எம்பார் இந்த ஸ்லோகத்துல அருளியிருக்கார். அடுத்தது நாதமுனிகள் வந்து யோகாபியா நாதமுனிகளுக்கு வந்து பல சிஷ்யர்கள் இருந்தார்களாம். அவர்கள் யாருன்னா மேலகத்தாழ்வான் கீழகத்தாழ்வான் அவருடைய மருமகன்கள். அடுத்தது நாதமுனிகளுடைய சிஷ்யர்கள்ல இன்னும் யாருன்னா பான் பெ சேட்டலூர் பெருமாள் அரையர், அப்புறம் சோகத்தூர் ஆழ்வான் சோகத்தூர் ஆழ்வான் அப்புறம் திருக்குருகை காவலப்பன் குருகை காவலப்பன், உய்யக்கொண்டார், இவ அத்தனை பேருமே ஈஸ்வரமுனி, இவ அத்தனை பேருமே வந்து நாதமுனிகளுடைய சிஷ்யர்கள்.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நாதமுனிகள் என்ன பண்ணாரா, முக்கியமா குருகை காவலப்பனை இவாளையும் கூப்பிட்டு கேட்டாரா நாதமுனிகள், இந்த மாதிரி என்ன உனக்கு என்ன வேணும்னா யாருக்கு யோக ரகசியம் திவ்ய பிரபந்தம் வேணும்னு கேட்கும்போது குருகை காவலப்பன் என்ன சொன்னாரா, எனக்கு யோக ரகசியங்களை கொடுங்கோன்னாரா. குருகை காவலப்பனுக்கு யோக ரகசியங்கள் அருளப்பட்டன. பிறகு உய்யக்கொண்டாருக்கு திவ்ய பிரபந்தங்கள் அருளப்பட்டன. ஏன் தெரியுமா இவருக்கு உய்யக்கொண்டார்னு பேரு? இவருக்கு ஒரு வார்த்தை சொன்னாராம், உனக்கு ஏன்பா யோக ரகசியம் வேண்டாமான்னு கேட்க, பிணம் கிடக்க மனம் புணருவாரோன்னு ஒரு வார்த்தை கேட்டாரு. அப்படின்னா உலகத்துல இத்தனையோ மனுஷா இருக்கா, அறியாம இருள தவிக்கிறா இந்த உலகத்துல, அவளுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வேணும்னு சொல்றதுக்கு அப்ப இவாளுக்கெல்லாம் இது வேண்டாமா, இந்த திவ்ய பிரபந்தம் போய் சேர வேண்டாமான்னு கேட்கவே நீ உய்ய கொண்டீரோ அப்படின்னு கேட்க அவருக்கு உய்ய கொண்டார்னு திருநாமம் சாத்தினாரா நாதமுனிகள். இதுக்கு முக்கியமான இன்னும் ரெண்டு விஷயத்தை அடியேன்னு சொல்லிடுறேன். குறிப்பா அவருக்கு இசைகானம் பண்ணுவதில் வல்லவர்னு அடியேன்னு சொன்ன இல்ல நாதமுனிகள். ஒரு நாளைக்கு கங்கை கொண்ட சோழபுரத்துல இரு பேர் அந்த ரெண்டு தாசிகள் இருந்தாளாம் அந்த மன அந்த ராஜாவுடைய அரசவையில. ஒரு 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 பெண் வந்து என்ன பண்ணாலாம், மனுஷகானம் பாடவே ராஜா அதில் வந்து அங்கீகரிச்சாலாம், இன்னொரு அங்கீகரிச்சானா. இன்னொரு பெண் வந்து என்ன பண்ணாலாம், அவ வந்து தேவகானம் பாடினாலாம். அது வந்து தேவகானம்னா தெய்வகானம், அதை வந்து இவ அங்கீகரிக்கலையா. உடனே இது வந்து இந்த காட்டுமன்னார் கோவில்ல இருக்கிற நாதமுனிகளுக்கு தெரியும்னாலாம். உடனே அரசவையில இருக்கக்கூடிய நாதமுனிகளுக்கு உமக்கு இதனை பற்றி ஞானம் உண்டோன்னு அரசன் வந்து விசாரிக்க, உடனே நாதமுனிகள் என்ன பண்ணாரா, ஆம் அவள் பாடியதில் உண்மைன்னு சொல்லிட்டு எட்டுநூறு விதமான தேவகானங்களை பாடி அது என்ன தாளம் என்ன எடைன்னு எல்லாத்தையும் அப்படியே சொல்ல சொல்ல அரசன் வியந்து கேட்டு பல பகுமான திரவியங்களை சமர்ப்பணம் பண்ணாராம். பகுமான திரவியங்களை சமர்ப்பணம் பண்ணாராம். ஆனாலும் கூட எப்படி நான் நாதமுனிகள் அதை ஏற்றுக்கல. எவ்வாறு பிரம்மா ருத்ரன் இந்திரன்னா எம்பெருமானிடையே கிஞ்சித் கரமா இருக்காளோ, எம்பெருமானே நாடி இருக்காளோ, அதை போல் இதை வேண்டாம் நமக்கு சர்வேஸ்வரன் போருங்கிற மனப்பாங்கோட இருந்தாராம் நாதமுனிகள். அடுத்தது நாதமுனிகள் எவ்வாறு பரம பதிச்சார்னா, ஒரு நாளைக்கு அவருடைய பெண்டி ஒரு நாளைக்கு சோழ அரசவையில வந்து அவன் வேட்டையாடின்னு இருக்கும்போது நாதமுனிகள் வீட்டு பெண்கள் வந்து சொன்னாராம், ஐயா இங்கே வந்து ஒரு என்னன்னா ஒரு வே வேடுவர் இருவரும் ஒரு பெண் ஒருத்தியும் ஒரு பெண் ஒருத்தியும் ஒரு குரங்கும் போச்சுன்னாராம். உடனே நாதமுனிகளுக்கு சாட்சாத் ஸ்ரீராமரே வந்திருக்காருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், நேரா போனாராம். அப்ப சில இடங்கள்ல இருந்துதான், ஐயா அவர் எந்த பக்கம் சென்றாருன்னு கேட்டா இந்த பக்கம் போனார், இன்னொரு கொஞ்சம் தூரம் கிட்டத்தட்ட கங்கை கொண்ட போற சோழத்தோட எல்லைக்கே வந்துட்டாரு. இன்னொரு எங்க பக்கம் போனார்னு கேட்டார், இந்த பக்கம் போனாராம். ஒரு க்ஷணத்துல ஒரு இடத்துல ஒரு அந்த தாயாரோட சீதாதேவியோட பூ விழுந்திருந்துதான். பூ விழுந்த இடத்துக்கு பேர் இன்னும் கூட பூ விழுந்த நல்லூர்னு பேராம். அடுத்தது இன்னொரு ஒரு பக்கம் குரங்கு போன இடத்துக்கு பேர் இன்னொரு பேர் குர குரக்குடி அப்படின்னு பேராம். ஒரு கட்டத்துல எந்த இடத்துல நாதமுனிகள் என்ன பண்ணாரா, பெருமாள் இந்த இடத்துக்கு போனவரும் ஒரு க்ஷணத்துல ஒரு இடத்துல பெருமாள் இந்த இடத்துலதான் தொடர்ந்தான்னு சொன்னார். அந்த இடத்துல அப்படியே மூர்ச்சிச்சு விழுந்துட்டாராம் நாதமுனிகள் அப்படியே.
உடனே என்ன பண்ணாராம், நாதமுனிகள் இந்த மாதிரி வந்து விழுந்ததை கேட்டு உடனே ஊர்ல ஈஸ்வர பட்டாழ்வான் உய்ய கொண்டார் இவா எல்லாரும் கேள்விப்படவே, குருகை காவலப்பன் இவ எல்லாரும் கேள்விப்படவே மிகுந்த சோகத்துடன் போய் நாதமுனிகளை பார்த்தாளாம். நாதமுனிகள் உடனே நான் வந்து பரமபதம் எழுதுவதற்கு தயாரா இருந்தான். ஏன்னா அவர் அமுதின பெருமாளை பார்த்துட்டாராம். உடனே அவர் சொன்னாராம், என்னுடைய திருப்பேரனாருக்கு இந்த மாதிரி வந்து என்னுடைய மகனுடைய பேரன் பிறப்பான், அவனுக்கு நான் ஒரு பெரும் நிதியை வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உய்ய கொண்டார்கிட்ட இந்த மாதிரி ஒரு பெரும் நிதி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரா, தன்னுடைய திருமாளிகையிலேருந்து ஒரு ஓலைக்கூடையை எடுத்துன்னு வர சொன்னாராம், ஒரு பெட்டியை. அந்த பெட்டிக்குள்ள பவிஷ்யதாச்சாரியன் விக்கிரகம் இருந்ததுதான். இது என்னுடைய திருப்பேரன் வயசுக்கு வரும்போது அவனுக்கு நீ அதை சமர்ப்பணி, அவனுக்கு இந்த தத்துவங்களெல்லாம் நாலாயிரத்துக்கும் உபதேசம் பண்ணி வையும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், எம்பெருமானுடைய திருவடி நிலைகளை தியானம் பண்ணி அப்படியே அவர் பரமபதத்துக்கு எழுந்தருளிட்டாராம். அவர் உய்ய கொண்டார். அவ மற்ற திருக்குருகை காவலப்பன் அவனுடைய அவருடைய ஆச்சாரியர்கள் அத்தனை பேருமே வந்து பார்க்க நாதமுனிகள் பரமபதித்ததை கண்டு ஒருவார் அழுது புலம்பி ஒருவாறு எப்படியோ தேற்றி அந்த இடத்துல கூடிய சமஸ்காரங்கள் எல்லாம் பண்ணினார். அவரை திருப்பள்ளி படுத்தினார். அப்புறம் அவருடைய கிரகத்துல ப-, பத்து நாள் சம்ஸ்காரங்கள் எல்லாம் நடந்துதான். இன்னைக்கும் கூட சரி, நாதமுனிகள் வந்து திருவரசு இடம் பேர் வந்து என்னன்னா சொர்க்கப்பள்ளம் அப்படின்னு பேரு. இன்னும் சில விஷயங்கள் நாதமுனிகளை பத்தி அடியேன்னு சொல்லி முடிச்சிடுறேன். நாதமுனிகள் வந்து தன்னுடைய காலத்துல வைப்பட்ட ரங்கநாதர் கோயில் ஒண்ணு இருக்கு அரியலூர் கிட்ட. அந்த ஊருக்கு பேர் வந்து நெல்லித்தோப்புன்னு பேரு. இப்பதான் அந்த கோயிலை புனருத்தாரணம் பண்ணியிருக்கா. அந்த பெருமாளுக்கு பேர் வந்து ரங்கநாதர்னு பேரு. இன்னொரு கோவில் அவருடைய சிஷ்யரான குருவலப்பர் கோவில். சிஷ்யர் திருக்குருகை காவலப்பன் எப்பொழுதுமே அவர் சித்தி அடைஞ்ச இடங்கிட்ட யோகத்துல இந்த மாதிரி வந்து பரம்பதம் அடைஞ்ச இடத்துல எப்பயுமே யோகாபியாசத்துல இருந்தாராம். அந்த இடத்துக்கு பேரு குருவாலப்பர் கோவில்னு பேரு. அந்த கோவில குருகை காவலப்பன் நாதமுனிகள் எல்லாருக்கும் சன்னதி இருக்கு. அங்க இருக்கிற பெருமாள் திருநாமமும் வீரநாராயண பெருமாள் தான். இப்ப அடுத்தது கடைசியா நம்ம பார்க்க போற இடம் எதுனா, இந்த இடத்துல வந்து அவர் வந்து அப்புறம் அந்த ஒரு சரம திருமேனி இங்கதான் திருப்பள்ளி படுத்தினாள்னு சொல்லப்படுறது அவரோட திருவரசு. ஒரு நாள் இந்த ஊர்ல இந்த மாதிரி வந்து நாதமுனிகளோட திருவரசு இருக்கிற இடத்துல என்ன ஆச்சா, ஒரு அடியார் வந்து என்ன பண்ணாரா, நாதமுனிகளுக்கு திருவரசு ஸ்தாபனம் பண்ணணும்னு பார்த்தாராமா. அப்ப கனவுல நாதமுனிகள் தோன்றி நான் இங்கதான்ப்பா இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு சுயம்பு விக்கிரகமா கிடைச்சாராம். கையில தாளக தாளத்தோட அரையர் சேவை கோலத்தோட நாதமுனிகளுடைய விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டுதான். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துலதான் ராமர் அவருக்கு பிரத்யட்சமானாருங்கிற இடம்னால ராமர், சீதா, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயருடைய விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டு இந்த ரெண்டு பக்கமும் அவருடைய சிஷ்யர்களுடைய பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. திருக்குருகை காவலப்பன், மேலகத்தாழ்வான், கிழகத்தாழ்வான், சோகத்தூர் ஆழ்வான், அதுக்கப்புறம் வேற யாரு, ஈஸ்வர முனி ஆழ்வான், அப்புறம் உய்யக்கொண்டாரோட பிரதிஷ்டை பண்ணப்பட்டுதான். இதற்கு பிறகு அந்த இடத்துலயே வந்து வேற என்ன வேணா இன்னும் தோண்டவே ஒரு நாளைக்கு பெருமாளோட விக்கிரகம் ஒண்ணு கிடைச்சிடும், ஸ்ரீனிவாச பெருமாளோட விக்கிரகம். இந்த இடத்துல ஸ்ரீனிவாச ஸ்ரீதேவி பூதேவியோட இன்னொரு விக்கிரகமும் பிரதிஷ்டை பண்ணப்பட்டுதான். யோக தசையில நாதமுனிகள் இருக்கிற மாதிரி அவரோட ஆறு சிஷ்யர்களோட இந்த விக்கிரகமும் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. ஸோ நாதமுனிகள் இல்லாட்டி நமக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இல்லை இல்லைன்றது கண்டிப்பா வந்து நம்ம சொல்லணும். ஸோ நாதமுனிகளுடைய இந்த சன்னதிகளை நிச்சயம் போய் அடி நிச்சயம் போய் எல்லாரும் போய் சேவிச்சுவாங்க. ஒரு தடவையாவது காட்டுமன்னார் கோயிலுக்கு போயிட்டு நமக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பண்ண அந்த ஆச்சாரியனை போய் சேவிக்க வேண்டியது நம்ம ஸ்ரீவைஷ்ணவம் அத்தனை பேரோட கடமை. அது மட்டும் இல்லாம நாதமுனிகள் வந்து சில நூல்களை அருளியுள்ளார். அது நியாய தத்துவம், யோக ரகசியம் அப்படிங்கிற நூல்களை எல்லாம் அருளியுள்ளார். இந்த குறிப்பா அந்த நாதமுனிகள் அருளியில வந்து யோக ரகசியம்ங்கிற நூல்ல நியாய தத்துவம்ங்கிற நூலை என்ன பண்ணார்னா, இந்த நூல் இந்த நூல்கள்லாம் பாஷ்யக்காரர் வந்து பிற காலத்துல வந்து தன்னுடைய வேதாந்த தேசிகன் பாஷ்யக்காரர் சுதப்பிரகாசிகா பட்டர் இவாள்லாம் வந்து தன்னுடைய வாதங்கள்ல ஸ்தாபனம் பண்ணும்போது நாதமுனிகளுடைய இதை இந்த மாதிரி வந்து அதை எடுத்து கை கையாள் இருக்கான்றதை வந்து நம்ம ஸ்ரீபாஷ்ய நூல்கள்ல பார்க்கலாம். எம்பெருமானார் கையாண்டார் நாதமுனிகளுடைய அந்த நூலை, நியாய தத்துவங்கிற நூலை. இது மட்டும் இல்லாம நாதமுனிகளுடைய திருவடிகளை ராமானுஜர் நூற்றந்தாதியில் அமுதனாரும் போற்றார். எம்பெருமானார் நாதமுனிகளுடைய திருவடி கயல்களை பற்றினவர்னு. அதனால நாதமுனிகளோட திரு நலன் திகழும் நாதமுனிகள் நற்பதங்கள் வாழியேன்னு சொல்லிட்டு அடியன் சமாப்தம் பண்ணிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹா.
அதி அற்புதமான எபிசோட். எவ்வளவு முக்கியமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டோம். நாதமுனிகள் பிரபந்தத்தை தேடி போகிறதுல ஆரம்பித்து ஆயிரம் பாசுரங்கள் தேடி போக நம்மாழ்வார் அவருக்கு பிரத்யக்ஷமாயி நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் அருளி கொடுத்தார். எப்படியாப்பட்ட பிரயத்தனம் இல்லையா? அவர் பன்னெண்டாயிரம் தடவை அந்த பாசுரங்களை சேவிச்சது. அது மட்டும் இல்லாம அவருடைய சிஷ்யர்கள்லாம் யாரு, அரியர் சேவைனா என்ன, அதோடைய தாற்பயம் என்ன, எல்லா விஷயங்களுமே ரொம்ப விசேஷமா இருந்தது. ஸ்ரீ நாதமுனிகள் அப்படின்ற ஒரு ஆச்சாரியர் நம்மளுக்கு இல்லைன்னா பெரியாழ்வார் அனுபவிச்ச அந்த கண்ணனையும், குலசேகர ஆழ்வார் அனுபவிச்ச ராமனையும், ஆண்டாளுடைய திருப்பாவை, திருமங்கையாழ்வார் பரகால நாயகியா எவ்வளவு அற்புதமான பாசுரங்கள் கொடுத்திருக்கார். இந்த மாதிரி இன்னும் சொல்லிண்டே போலாம். அமலனாதிபிரான், ஒவ்வொரு ஆழ்வார்களும் அத்தனை மணிமணியான பாசுரங்கள் நம்ம எல்லாருக்கும் கொடுத்திருக்கா. நம்ம எல்லாரும் இன்னைக்கு இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியாது, அனுபவிக்க முடியாது, பெருமாளுண்ட இது எல்லாத்தையும் சேவிக்க முடியாதுன்னா அதுக்கான ஆணி வேரா அமைஞ்ச ஸ்ரீ நாதமுனிகளை பத்தி இன்னியோட எபிசோட்ல எவ்வளவு அழகா டீட்டெயில்டா சொன்னதுக்கு வருண் ஸ்ரீவத்சனுக்கு எத்தனை நமஸ்காரங்கள் நன்றிகள் சொன்னாலும் அது மிகையாகாது. Thank you very very much once again on behalf of Katha Viruksha viewers and audience. இன்னியோட எபிசோடை நீங்கள் எல்லாருமே நன்னா அனுபவிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். நம்முடைய ஆச்சாரியர்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க நம்ம எல்லாருக்குள்ளேயும் அந்த பக்தி இன்னும் நிறைய வளரணும். ஆழ்வார் ஆச்சாரியர்கள், தாயார், பெருமாள் எல்லாருமே நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில அடுத்த ஆச்சாரியன் யாரு, என்னெல்லாம் தெரிஞ்சுக்க போறீள், அதுக்கு எல்லாரும் மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்க எல்லாரையும் மறுபடியும் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.